ஏ விவசாயத்தை தயவு செஞ்சு பேரம் பேசக்கூடாதுன்றேன். ஸோ இயற்கையாக ரொம்பவே ரசித்து வாழ்ந்தனா எந்த நோய் நொடியும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஹேண்ட்பேக் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே முகப்பரு வருது, அங்கே முகப்பரு வருது, முடியை கொட்டுது, எனக்கு கை வந்து ஸ்கின் அலர்ஜி வருதுன்னு கையில் க்ளவுஸு போட்டுக்கிறாங்க, அப்படி இப்படி ஃபேர் அண்ட் லவ்லி அது இதுன்னு போட்டுக்கிறாங்க. விவசாயிங்க எதுவுமே போடுறது இல்லைங்க, எந்த முகப்பருவும் வர்றதில்லை, எந்த இதுவும் வர்றதில்லை. அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்கங்க. சூரியன் வெயிலில் மட்டும்தாங்க அவங்க வேலை செய்கிறாங்க. ஆனால் இப்போ இப்போ இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஹேண்ட்பேக்கில் அவ்வளோ பொருள் இருக்குங்க. அந்த பொருளுக்கு கொடுக்குற மதிப்பு கூட ஒரு விவசாயிக்கு கொடுக்க மாட்டீங்க. ஏங்க இதெல்லாம் தாங்க நான் வந்து உங்ககிட்ட கேட்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ நான் வந்து இதெல்லாம் எப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்ட் வந்து தருண் சுந்தர் கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு வேலைக்கு தான் போகிறாங்க, விவசாயி தான் அவங்க, எல்லாமே போடுவாங்க. அவங்க அன்றாட வாழ்க்கையில் நடக்க அது பார்க்கும்போது எனக்கு கண் ஸோ இங்கே வேலை செய்வாங்க, நான் தூரமாக நின்று தான் பார்ப்பேன், கிட்ட போய் பார்த்ததில்ல. ஸோ அவங்க போட்டதுலேருந்து எல்லாருக்கிட்டையும் நான் போய் பேச பழக, அதுக்கப்புறம் இவங்க வேலை செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ளேயே ஒரு கஷ்டம். இவ்வளோ நாள் முழுக்க கஷ்டப்பட்டு அவங்களுக்கான உழைப்புக்கான ஊதியன்றது ரொம்ப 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 கம்மி ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப கம்மி, அந்த மாதிரி தான் கிடைக்கிது. ஸோ நம்மளே நம்ம விவசாயிங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலைன்னா வேற யார் பண்ணுவாங்க? ஐயோ, இவனால் நம்ம பேச வந்த பாயிண்ட் செவன் தேர்ட்டி கண்டினியூ பண்ணிக்கலாமா பேசாமல் கட் பண்ணிட்டு? இவன் ஒரு இடமா உட்கார மாட்டான், அவ்வளோ முடியெல்லாம் வேற கட்.
ஐயோ முடி வேற எப்படி.
அதே போல் ஏசி ரூமில் குழந்தைங்கள எத்தனை பேர் தூங்க வைக்கிறீங்க, ஃபேன் காற்றுல தூங்க வைக்கிறீங்க. ஆனால் விவசாய குழந்தைங்களாம் பார்த்துருக்கீங்களா, மரத்துலேயே துளி கட்டி அதில் போட்டு அவ்வளோ ஒரு அழகாக ஆட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு தெரியும், ஏன்னா உங்கள் அக்கா கல்யாணம் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் நீங்கள் இந்த டாப்பிக்கை விட மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். நானே விட்டால் கூட ஏமா பேசினதே பேச, ஏன் இப்படி கலங்கி போன மாதிரி தெரியுது ஜோ? அதனால தான் எல்லாரும் போயிடுறாங்களோ. எனக்கே கலங்கி கை வச்சுட்டு இருக்கிற போல ஜோ. எங்கள் அக்கா பொண்ணு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டு இருக்காளே. போதுமா அவங்களுக்கு ஒத்துமையான ஃபேமிலியாக தான் இருக்கும், சண்டைலாம் ரொம்பலாம் போட்டுக்க மாட்டோம். எங்கள் அக்கா பொண்ணு தான் கேமராவே பிடிக்கிறது. ஹலோ ஹால் ஸ்டார் ஹலோ, எனக்கு தெரியல அதான் கேட்டேன். சரி ஓகேப்பா, நாங்கள் லவ் பண்ணி லவ் பண்ணி தான் இல்லைப்பா, வீட்டில் தான்ப்பா, வீட்டில் தான் லவ்வே பண்ணுற அளவுக்கு ஒரு ப்ராப்ளம். ஸோ அதை பற்றி நம்ம வந்து வேறு ஒரு லைவில் பார்ப்போம் ஓகேங்களா. ஸோ நிறைய லைவ்லாம் போட்டிருக்கேன், இரண்டாம் மனைவி part one part two part த்ரீன்னு சொல்லி அதில் போயிட்டு பாருங்கள் ஓகேங்களா. ஸோ இது வந்து நம்ம விவசாயத்துக்காக நான் டெடிகேட் பண்ணணும்னு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன்.
எனக்கு தெரியல, அதான் கேட்டேன்.
ஐயோ இரும்பலே வந்துருச்சு. விவசாயிங்க அதிகமாக தூங்குறதும் இந்த மண்ணில் தான். ஏசி ஒரு கா ஃபேன் காற்று இருக்காது, புரியுதுங்களா? நல்ல துணிமணி இருக்காது, மேக்கப் பொருள் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. விதவிதமான சாப்பாடுங்களை ஷவர்மா அது இதுன்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு நாள் கோழியெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி அப்படியே ஸ்டைலிஷாக சாப்பிட்டு அதை ஒரு ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் மட்டுமே சாப்பிட்டுட்டு லைவ் போடுறேன். அப்பா இப்போ பேசுகிறேன் நான். அப்போ தான் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இவ்வளோ ஆடியோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கூட கேமரா தெளிவாகவே இல்லைங்களா? என்ன தெரியல, இதில் லைட் ஆப் வைக்கிற ஆப்ஷனும் இல்லை. ரொம்ப இருட்ட இருட்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கழனி பக்கத்துலேயே உட்காந்துட்ருக்கேன். வீடு பார்த்தீங்கன்னா இதோ இருக்குங்களா, வீடு எதிர்க்க நான் இங்கே உட்காந்துட்ருக்கேன். அதனால தான் வந்து முள்ளங்கி செடி, அதுக்கப்புறம் வேர்க்கடலை எல்லாமே பின்னாடி போட்டிருக்காங்க. நான் அதுக்கு நடுவில் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நானுமே இங்கே இருக்கேன்னு பக்கத்தில் எனக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நான் வாங்க மாட்டேன், பைசா கொடுப்பேன், வச்சுக்கோங்க நீங்கள் இந்தாங்க அம்மா சொல்லிட்டு கொடுப்பேன். ஏன்னா பார்க்குறேன்ல எவ்வளோ நெட்ஒர்க் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வேணா போய் செவன் தேர்ட்டிக்கு உள்ளே போயிட்டு லைவ் போட்டுங்களா? என் கேமரா ரொம்ப டேமேஜ். வர எல்லா ஆடியன்ஸுமே போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், விவசாயம் காப்போம். இந்த வீடியோ இதுக்கப்புறம் பார்க்குற எல்லாரும் விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு இந்த வீடியோ வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக தெரியணும். சேனலை நம்ம வந்து எக்கச்சக்கமாக அது இதுன்னு எது ஏதோ போடுறோம் நம்ம ட்ரெண்டிங்காக. ஆனால் விவசாய வீடியோ மட்டும் தனியாக தெரியணும். ஸோ உங்களோட சப்போர்ட்டை இந்த வீடியோக்கு கொடுங்க. ஸோ தொடர்ச்சியாக வந்து இது போல் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா வந்து டீப்பாக கூட நம்ம விவசாயத்தை போய் பார்க்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த லைவை வந்து.